சித்தம் தெளிவீர்கால் அத்தன் ஆரூரை பத்தி மலர் தூவ முத்தியாகுமே.
ஹரஹர நம பார்வதி பதையே. நமது திருக்கூட்டத்தின் சார்பாக வெளியிடப்படும் அனைத்து காணொளிகளையும் Facebook, Instagram,
YouTube வாயிலாக நமது காணொலியை பார்க்கின்ற அனைத்து அடியார் பெருமக்களும்
கைங்கரியம் செய்ய முன்வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது.
ஆனால் நமது திருக்கூட்டம் சார்பாக திருவடிகளில் விண்ணப்பம் வைக்கின்றோம். அதன் பொருட்டு
அடியார் பெருமக்களாகிய தாங்கள்
3 மாத காலம் நமது திருக்கூட்டத்தில் உறுப்பினராக இணைந்து
திருக்கூட்டத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் உற்று கவனித்து
ஆரூர் தியாகராஜ பெருமானின் உத்தரவினால்
செய்யப்படுகின்ற செயல்பாடுகளை கவனித்த தாங்கள்
வாழ்நாள் முழுவதும் 100 ரூபாய் சந்தா தொகை செலுத்துவதன் மூலம்
உறுப்பினராக இணைந்து செய்யப்படுகின்ற கைங்கரியம்
ஒரு முறையிலேயே நின்று விடாமல்
தொடர்ந்து செய்வதற்கான ஆசையை
ஆரூர் தியாகராஜ பெருமான்
அருள் புரிவார்.
நமது திருக்கூட்டத்தில் உறுப்பினராக இணைய
கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தங்களுடைய பெயர், முகவரியை
பகிர்ந்து உறுப்பினராக
பகிர்ந்து இணையலாம்.
உறுப்பினராக இணையலாம்.